வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் எமது சிவவாக்கிய சித்தரினுடைய இருபத்தி இரண்டாவது, இருபத்தி மூன்றாவது, இருபத்தி நான்காவது பாடல்களின் பொருளை காண்போம். பாடல் இருபத்தி இரண்டு. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையான வாறு போல் செங்கண்மாலு மீசனும் சிறந்திருந்த தெம்முளே விங்கலங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. இதில் முதலாவது வரியை பாருங்கள். தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையான வாறு போல். தங்கம் என்ற ஒரு பொருளிலிருந்தே கம்மல், வளையல், மோதிரம், தாலி, மூக்குத்தி போன்ற நகைகள் பல வகைகளில் உருவாகி வெவ்வேறு தன்மைகளில் விளங்குகின்றது. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். தங்கம் ஒன்றாக இருந்தாலும் தங்கத்திலான கம்மல், வளையல், மோதிரம், தாலி, மூக்குத்தி போன்ற பொருட்களின் உருவங்கள் வெவ்வேறு தன்மைகளில் விளங்குகின்றது. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். இரண்டாவது வரியை பாருங்க. செங்கன் மாலு மீசனும் சிறந்திருந்த தெம்முலே. அது போலவே இந்த தங்கத்தினால் ஆன தாலி, மோதிரம், மூக்குத்தி போன்ற உருவங்கள் வெவ்வேறு இருப்பது போல செங்கன் மாலு மீசனும் சிறந்திருந்த தெம்முலே. இந்த செங்கன் மாலும் மீசனும் ஒன்றான பிரம்மத்தில் இருந்தே, ஒன்றான பிரம்மம் என்பது எமது புருவ மத்தி, ஆன்மா வீற்றிருக்கும் இடம். இந்த ஆன்மா வீற்றிருக்கும் புருவ மத்தியத்திலேயே திருமாலும் ஈசனும் சிறந்த மெய்ப்பொருளில் அமர்ந்திருந்து நமக்குள்ளேயே இருக்கின்றார்கள். இதுவே இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். செங்கன் மாலும் ஈசனும் சிறந்திருந்த தெம்முலே. ஈசனும் திருமாலும் எமது புருவ மத்தியத்திலேயே எமக்குள்ளேயே இருக்கின்றார்கள். மூன்றாவது வரியை பாருங்க. விங்கலங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே. இதனை அறியாமல் விஷ்ணு பெரியது சிவன் பெரியது என்று வியாக்கியானங்கள் பேசி வாழ்பவர்கள் பலர் இந்த உலகத்தில் திரிகிறார்கள். மாந்தர்கள் என்பது மனிதர்கள். விங்கலங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே. இதனை அறிந்து கொள்ளாமல் விஷ்ணு பெரியது சிவன் பெரியது. விஷ்ணு சிவன் என்பவர்கள் பரம்பொருளின் அம்சமே. பரம்பொருள் என்பது மிக பிரதானமான கடவுள், அதுவே உண்மையான கடவுள். இந்த பரம்பொருளின் அம்சமே சிவன் விஷ்ணு. சிவனும் விஷ்ணுவும் உண்மையில் ஒன்றே, ஒன்றான பரம்பொருள் ஆவர். இதனை அறியாமல் இந்த மனிதர்கள் சிவன் பெரியது விஷ்ணு பெரியது என்று வியாக்கியானங்கள் பேசித் திரிகிறார்களாம். இதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. நமசிவய எனும் நாமத்தை இந்த வரியில சொல்கிறாங்க. எங்குமாகின்றா எங்கேயுமே விளங்குகின்ற இந்த நமசிவய, எங்குமே வீட்டிருக்கும், எங்குமே ஒளிந்திருக்கும் இந்த நமசிவய மந்திரம், எங்கும் இருந்து எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கும் இந்த நமசிவய மந்திரம், அதுதான் எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே, நமசிவய என்னும் நாமம். இதுவே இந்த நான்காவது வரியினுடைய பொருள். பாடல் இருபத்தி மூன்று. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. இது ஒரு அற்புதமான பாடல், பொருள் கூட அற்புதமான பொருள்.
முதலாவது வரியை பாருங்க. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து. ஐஞ்செழுத்து என்பது நமசிவாய எனும் மந்திரம். இந்த நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம் ஐந்து விதமான பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், தீ எனும் ஐந்து விதமான பஞ்சபூதங்களையே இந்த நமசிவாய எனும் மந்திரம் குறித்து நிற்கிறது. இந்த நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரமான ஐந்து விதமான பஞ்சபூதங்களின் உதவினாலேயே இந்த மனிதன் பிறந்து, நமசிவாய எனும் ஐந்து பஞ்சபூதங்களின் உதவினாலேயே இந்த மனிதன் வளர்ந்து. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து. இரண்டாவது வரியை பாருங்க. அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். இந்த பஞ்சபூதங்களாலேயே பிறந்து பஞ்சபூதங்களாலேயே வளர்ந்து பஞ்சபூதங்களுக்கு அடையாளமாக விளங்குகின்ற மந்திரம் நமசிவாய எனும் மந்திரத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள், பஞ்சபூதங்களாலான பாவி மனிதர்கள். இதுவே இந்த இரண்டாவது வரியினுடைய பொருள். அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள். அஞ்செழுத்தில் ஓரெடுத்து அறிந்து கூற வல்லீரேல். மூன்றாவது வரி. இந்த வரியினுடைய பொருள் என்னவென்றால், ஐந்தெழுத்து நமசிவாய எனும் ஐந்தெழுத்தை எண்ணி தியானித்து இந்த ஐந்தெழுத்தும் சேர்ந்து ஓரெழுத்தாக விளங்கி நிற்கும். எமது புருவ மத்தியத்தில் பரம்பொருளாக விளங்கி நிற்கும். இந்த நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம் ஓரெழுத்தாக விளங்கி நிற்கும். தியானத்தில் நமசிவாய எனும் மந்திரத்தை எண்ணி தியானித்து இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தையும் ஓரெழுத்தாக நிறுத்தி அதனை உணர்ந்து கூற வல்லீர்கள் ஆனால், இதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். ஐஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரேல். இப்படி அறிந்து கூற வல்லீர்கள் ஆனால். நான்காவது வரியை பாருங்க. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. உங்களது ஆன்மா எவ்வித சஞ்சலமும் இல்லாமல், எவ்வித கலக்கமும் இல்லாமல், நாதன் என்பது இந்த நான்காவது வரியில அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. நாதன் என்பது எமது ஆன்மாவை குறித்து நிற்கிறது. நாதன் எனும் ஆன்மா எவ்வித சஞ்சலங்களும் இல்லாமல் எம்பெருமான் வீற்றிருக்கும் அம்பலத்தில் எவ்வித சஞ்சலமும் இல்லாமல் இன்பமாக ஆடுமே என்று இந்த நான்காவது வரியில் சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். பாடல் இருபத்தி நான்கு. அஞ்சு மஞ்சு மஞ்சுமே யனாதியான தஞ்சுமே பிஞ்சு பிஞ்சு தள்ளவோ பித்தர்கால் பிதற்றுறீர் நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லீரே லஞ்சுமில்லை யாருமில் அனாதியாக தோன்றுமே. முதலாவது வரியை பாருங்க. அஞ்சு மஞ்சு மஞ்சுமே அனாதியானது அஞ்சுமே. அஞ்செழுத்தே ஐந்து பஞ்சபூதங்களாகவும் அஞ்சு புலன்களாகவும் நமது உடம்பில் இருந்து இயங்கி அனாதியான பஞ்சாட்சரமாக இருக்கின்றது. அஞ்செழுத்து என்பது சிவயநம.
சிவய நம எனும் ஐந்தெழுத்து அனாதியான, அனாதி என்பதன் பொருள் என்னவென்றால் ஆரம்பமற்றது. ஆரம்பமற்றதாக விளங்கி வரும் இந்த நமசிவய எனும் மந்திரம், நமசிவய சிவய நம எல்லாம் ஒன்றே. இந்த சிவய நம எனும் ஐந்தெழுத்து மந்திரம் நமது உடம்பிலிருந்து இயங்கி அனாதியான பஞ்சாட்சரமாக இருக்கின்றது. இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். அஞ்சு மஞ்சு மஞ்சுமே அனாதியானது அஞ்சுமே. இரண்டாவது வரி, பிஞ்சு பிஞ்சு தள்ளவோ பித்தர்கால் பிதற்றுறீர். அதுவே பிஞ்செழுத்தான வாழையாகி ஓரெழுத்தாகி உள்ளது. இது ஒரு பிஞ்செழுத்தாம், எமக்குள்ளே இருக்கும் பிஞ்செழுத்தாக இருக்கின்றது. இதனை அறியாமல் பித்தர்களைப் போல் வெறும் வாயால் மட்டுமே பிதற்றுவதால் பயன் ஏது என்று இந்த இரண்டாவது வரியில் சிவவாக்கிய சித்தர் கேட்கிறார். பிஞ்சு பிஞ்சு தள்ளவோ பித்தர்கால் பிதற்றுறீர். இந்த பிஞ்சு மந்திரமான நமசிவய எனும் மந்திரத்தை உண்மையான அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளாமல் வெறும் வாயால் கூறுவதனால் என்ன பயன் என்று இந்த இரண்டாவது வரியில் கேட்கிறார். பித்தர்களைப் போல் பிதற்றுகிறீர்களே என்று சிவவாக்கிய சித்தர் கேட்கிறார். மூன்றாவது வரியை பாருங்க. நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லீரே. அந்த அஞ்செழுத்தாக ஆகியிருப்பது இன்னது என்பதை அறிந்து கொண்டு, நெஞ்ச இன்னது என்பது பரம்பொருளாகும். இந்த அஞ்செழுத்து மந்திரத்தில் ஒளிந்திருப்பது பரம்பொருள் எம்பெருமான் ஈசனாகும். இதனை அறிந்து கொண்டு நெஞ்சமாகிய கோவிலிலே அஞ்செழுத்தை ஓதி உள்ளமுருகி கண்ணீர் கசிந்து அங்கேயே நினைவை நிறுத்தி அதிலேயே நின்று தியானிக்க வல்லவர்களுக்கு வல்லீர்கள் ஆனால். அதுவே இந்த மூன்றாவது வரியினுடைய பொருள். நான்காவது வரியை பாருங்கள். லஞ்சும் இல்லை யாரும் இல்லை அனாதியாக தோன்றுமே. இப்படி உமது உள்ளத்தில் நிறுத்தி அதிலேயே நின்று தியானிக்க வல்லவர்களுக்கு அஞ்செழுத்தும் இல்லை, ஆறாதாரங்களும் இல்லை. அஞ்செழுத்தும் ஆறு ஆதாரங்களில் உள்ள தெய்வ சக்திகளும் ஒன்றான சிவமாகி அனாதியாக தோன்றும் என்று இந்த நான்காவது வரியில் சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இவ்வாறு சிவவாக்கிய சித்தரனுடைய அடுத்தடுத்த பாடல்களின் அற்புதமான பொருளை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எமது சேனலுக்குள் இப்போதுதான் நீங்கள் புதிதாக புகுந்திருந்தால் எமது Aathmika Kathaigal எனும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எமது சேனலில் சிவவாக்கிய சித்தரனுடைய நூற்றி ஐம்பது பாடல்களின் பொருள்களின் விளக்கங்கள் பதிவேற்றப்பட்டு வருகின்றது. அடுத்தடுத்த பாடல்களின் பொருளை அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.